أعوذ بالله من الشيطان الرجيم. விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹுவை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். والذين يتوفون منكم ويذرون أزواجا وصية لأزواجهم متاعا متاعا إلى الحول غير إخراج فإن خرجن فلا جناح عليكم فيما فعلن في أنفسهن من معروف والله عزيز حكيم. மனைவிகளை விட்டு மனைவிகளை விட்டு இறங்கும் உங்களில் உள்ளவர்கள் தங்கள் மனைவிகளை அப்புறப்படுத்தி விடாது ஓர் ஆண்டு வரை உணவு, உடை போன்ற செலவுகளை வழங்குமாறு மரண சாசனம் கூறவும், ஆனால் அவர்கள் தாமாகவே வெளியில் சென்று தங்களுக்கு முறைப்படி திருமணம் ஏதும் செய்து கொண்டால் அதனால் உங்கள் மீது குற்றமில்லை. அல்லாஹ் மிகைத்தவனும் நுண்ணறிவுடையவனுமாக இருக்கின்றான். وَلِلْمُطَلَّقَاتِ مَتَاعٌ بِالْمَعْرُوفِ حَقًّا عَلَى الْمُتَّقِينَ. தவிர தொலாக்கு கூறப்பட்ட பெண்களுக்கு அவர்களுடைய இத்தாவின் தவணை வரையிலும் முறைப்படி கணவனுடைய சொத்திலிருந்தே பராமரிப்பு பெற தகுதியுண்டு. அவ்வாறு அவர்களை பராமரிப்பது இரையச்சம் உடையவர்கள் மீது கடமையாகும்.
كذلك يبين الله لكم آياته لعلكم تعقلون. நீங்கள் அறிந்து கொள்வதற்காக தன் வசனங்களை அல்லாஹ் உங்களுக்கு இவ்வாறு தெளிவாக விவரிக்கின்றான். ألم تر إلى الذين خرجوا من ديارهم ألم تر إلى الذين خرجوا من ديارهم وهم ألوف وهم ألوف حذر الموت فقال لهم الله موتوا ثم أحياهم إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون. நபியே, மரணத்திற்கு பயந்து தங்கள் வீடுகளை விட்டு ஆயிரக்கணக்கில் வெளியேறியவர்களை நீங்கள் கவனித்தீர்களா? அல்லாஹ் அவர்களை இறக்கும்படி கூறி பின்னர் அவர்களை உயிர்ப்பித்தான். நிச்சயமாக அல்லாஹ் மனிதர்கள் மீது கருணையுள்ளவனாக இருக்கின்றான். எனினும் மனிதர்களில் பெரும்பாலானவர்கள் நன்றி செலுத்துவது இல்லை. وَقَاتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ سَمِيعٌ عَلِيمٌ. நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹுடைய பாதையில் போர் புரியுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் பிரார்த்தனையை செவியுறுபவனாகவும் உங்கள் கஷ்டத்தை அறிபவனாகவும் இருக்கின்றான் என்பதையும் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له أضعافا كثيرة والله يضاعف لمن يشاء.
من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له أضعافا كثيرة والله يقبض ويبسط وإليه ترجعون. கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு அழகான முறையில் அல்லாஹ்விற்காக கடன் கொடுப்பவர் யார்? அதை அவன் அவர்களுக்கு பன்மடங்கு அதிகரிக்கச் செய்ய அதிக அதிகரிக்கும்படி செய்வான். அல்லாஹ் சுருக்கியும் கொடுப்பான், சிலருக்கு பெருக்கியும் கொடுப்பான். அன்றி அவனிடமே நீங்கள் மீண்டும் கொண்டு வரப்படுவீர்கள். ألم تر إلى الملأ من بني إسرائيل من بعد موسى إذ قالوا لنبي لهم ابعث لنا ملكا نقاتل في سبيل الله قال هل عسيتم إن كتب عليكم القتال ألا تقاتلوا قالوا وما لنا ألا نقاتل في سبيل الله وقد أخرجنا من ديارنا وأبنائنا فلما كتب عليهم القتال تولوا إلا قليلا منهم والله عليم بالظالمين. நபியே, இஸ்ராயீலின் சந்ததிகளில் மூசாவுக்கு பின்னிருந்த தலைவர்களை நீங்கள் கவனிக்கவில்லையா? அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் நாங்கள் போர் புரிய எங்களுக்கு தலைமை வகிக்க ஒரு அரசனை அனுப்பி வையுங்கள் என்று தங்கள் நபியிடம் கூறியபோது அவர், போர் செய்வது உங்கள் மீது விதிக்கப்பட்டால் நீங்கள் போர் செய்யாமல் விலகி இருந்து விடுவீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், எங்கள் மக்களையும் எங்கள் வீடுகளையும் விட்டு நாங்கள் வெளியேற்றப்பட்டிருக்க எங்களை வெளியேற்றிய அவர்களுடன் அல்லாஹுடைய பாதையில் நாங்கள் போர் செய்யாதிருக்க எங்களுக்கென்ன தடை என்று கூறினார்கள். ஆனால் போர் செய்யும்படி கட்டளையிடப்பட்ட பொழுது அவர்களில் சிலரை தவிர மற்றவர்கள் போர் செய்யாது பின் சென்று விட்டார்கள். இத்தகைய அநியாயக்காரர்களை அல்லாஹ் நன்கறிவான்.